ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்துள்ள அடர்ந்த வனப்பகுதியில் பிரசித்தி பெற்ற பண்ணாரி மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பங்குனி மாதம் குண்டம் திருவிழா கடந்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்வான குண்டம் திருவிழா ஏப்ரல் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் நடைபெற்றது. திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று குண்டம் இறங்கி தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனை அடுத்து துணை ஆட்சியர் மற்றும் பரம்பரை அறங்காவலர்கள் முன்னிலையில் கோவில் வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த உண்டிகள் திறக்கப்பட்டு காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் திருக்கோவில் பணியாளர்கள், வங்கி ஊழியர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் காணிக்கை எண்ணும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். காணிக்கை எண்ணும் பணி நிறைவு பெற்ற நிலையில் திருவிழா நாட்களில் மட்டும் ஒரு கோடியே இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் ரொக்கமும், இருநூத்தி பதினேழு கிராம் தங்கமும், எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது கிராம் வெள்ளியும் உண்டியல்களில் பக்தர்கள் காணிக்கையாக பண்ணாரி அம்மனுக்கு வழங்கியதாக கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் சிறு குறு மற்றும் நடுத்தர அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் கதர் மற்றும் கிராம தொழில்கள் ஆணையத்தின் சார்பில் கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் மரத்தினால் தயாரிக்கப்படும் கதவு, ஜன்னல்கள் உள்ளிட்ட பொருட்களில் இருந்து கழிவு செய்யப்படும் மரத்துண்டுகளை பயன்படுத்தி மர கைவினைப் பொருட்கள் தயாரிப்பதற்கான இருபது நாள் பயிற்சி நடைபெற்றது. அதன் நிறைவு விழாவில் கதர் மற்றும் கிராம தொழில் ஆணையத்தின் தமிழ்நாடு மாநில இயக்குநர் சுரேஷ் பங்கேற்று பயிற்சியில் தொழிலாளர்கள் தயாரித்த மரத்தினால் ஆன கைவினைப் பொருட்கள் கண்காட்சியினை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து பயிற்சி பெற்ற தொழிலாளர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். இதுகுறித்து மாநில இயக்குநர் சுரேஷ்.
கதர் மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் வந்து மத்திய அரசின் குறு சிறு மற்றும் நடுத்தர அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் நிறுவனம். இந்த நிறுவனத்தின் மிக முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னா கிராமப்புறத்துல வந்து வேலைவாய்ப்பு உருவாக்குறது தான். அந்த திட்டத்தின் மூலியமா கிராமோதய விகாஸ் யோஜனான்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் நபருக்கு மேலேயே வேரியஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். தேன் வளர்ப்பு பயிற்சி, அகர்பத்தி மேக்கிங், அந்த மாதிரி பல்வேறு திட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல ஒரு ஸ்கீம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டர்ன்வுட் கிராஃப்ட் ட்ரைனிங் சொல்லிட்டு அந்த ட்ரைனிங் வந்து தமிழ்நாட்டுல ஒரு மூணு பேட்சா ஒவ்வொரு பேட்ச்ல இருபது பேர் மாதிரி ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி ஒரு பேட்ச் வந்து ஆரணியில ட்ரைனிங் கொடுத்துட்டோம். செகண்ட் பேட்ச் வந்து இங்க புளியம்பட்டியில ஆறாம் தேதி ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் ட்ரைனிங் பயிற்சி கொடுக்குறோம். ஒரு இருபது நபர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தோம். அது இன்னைக்கு முடியுது. இந்த டர்ன்வுட் ட்ரைனிங் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு எண்ட் ஆஃப் the training பீரியட்ல வந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு டேர்னிங் வுட் லேத் மிஷின் சொல்லிட்டு அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து மானிய விலையில கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவா வந்து கல்கத்தால இருந்து ஒரு மாஸ்டர் டிசைனர் கூப்பிட்டுருக்கிறோம். அதே மாதிரி மாஸ்டர் ட்ரைனரும் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டினியூஸா டெய்லி ஒவ்வொரு நாளும் காலையில ஈவினிங் சொல்லி ஒரு இருபது பேர் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட ஒரு மிக முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய இன்கம் கேப்பபிலிட்டி அதிகம் பண்ணுங்கிறதுக்காக தான். நார்மலா வந்து கதவு ஜன்னல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு கிடைக்கிற வுட்டு வந்து எரிக்கிறது இல்லை குப்பையில போற மாதிரி தான் பண்றாங்க. அதுல இருந்து ஒரு கலை மிக்கமான பொருள் பண்ணலாங்கிறது தான் இந்த ட்ரைனிங்கோடைய மிக முக்கியமான குறிக்கோள். ஒரு table stand, suppose key chain stand பண்ணலாம், பென் ஸ்டாண்ட் பண்றதோ, இல்ல நாவல்ட்டி ஆர்டிகல் பண்றது, இதெல்லாம் பண்ற மாதிரியானது பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ட்ரைனிங்ல வந்து நான் வந்து எப்படி உற்பத்தி பண்ற மாதிரியான ட்ரைனிங் கொடுக்குறோம். உற்பத்தி பண்ண ப்ராடக்ட் வந்து சந்தைப்படுத்தல வந்து ஒரு மிக முக்கியமான சேலஞ்சான ஜாப் அவங்களுக்கு இருக்குது. அது சந்தைப்படுத்துறது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சர்வதேச சங்கங்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து காதி பவன் அவுட்லெட்டும் இருக்குது, நானூறு சேல்ஸ் அவுட்லெட் இருக்குது. அந்த சேல்ஸ் அவுட்லெட்ல இவங்களுடைய ப்ராடக்ட் எல்லாம் கொடுத்து கூட அவங்க சேல்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த ஏரியால புளியம்பட்டி சர்வோதய சங்கம் இருக்கிறாங்க, சத்தியமங்கலம் நம்பியூர் சர்வோதய சங்கம்னு சொல்லிட்டு அன்னூர் சர்வோதய சங்கம்லாம் இருக்கிறாங்க. நீங்க உற்பத்தி பண்ண பொருள் வந்து அங்க வச்சு கூட நீங்க சேல்ஸ் பண்ணலாம். பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. நாங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஈரோடு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மற்றும் தொழில் வழிகாட்டு மையம் சார்பில் வரும் பதினைந்தாம் தேதி ஈரோடு அடுத்த ரங்கம்பாளையத்தில் உள்ள ஈரோடு கலை அறிவியல் கல்லூரியில் காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான நபர்களை பணிக்கு தேர்வு செய்ய உள்ளனர். அனைத்து வகையான பணிகளுக்கும் ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளது. வேலை வழங்குபவர்கள், வேலை தேடுபவர்கள் என இரு தரப்பினருக்கும் அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தை நேரிலோ அல்லது எட்டு ஆறு ஏழு ஐந்து நான்கு ஒன்று இரண்டு மூன்று ஐந்து ஆறு ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.